ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு கலர்ஃபுல்லான ஆம்லேட் தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் முட்டைக்கோஸ் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். கொஞ்சம் கேரட்டும் அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சீவி எடுத்திருக்கோம். ஒரு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். இது போகிற வெங்காயத்தை கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தோம். கொஞ்சம் முட்டைக்கோஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். கேரட்டையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். ஒரு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி எடுத்து ஒரு பெரிய வெங்காயம் தொலியை உரித்து சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். வாங்க சமைக்க போகலாம். நம்ம ரெண்டு முட்டை தான் எடுத்திருக்கோம். இதை உடச்சி ஊற்றி எடுக்கணும். லைட்டாக சால்ட்டு போட்டு ஸ்பூன் வச்சு கரைச்சி விடணும். அடுத்து கட் பண்ணி வச்ச மிளகு போடணும். மிளகு, முட்டைக்கோசு, கேரட்டு, வெங்காயம் போட்டு கிளறணும். நல்லா கிளறி விடணும். கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும். போட்டு நல்லா கிளறணும். லைட்டாக கருவேப்பிலை போடணும். போட்டு கிளறணும். கிளறி முடிச்சாச்சு. வாங்க இனி பொரிக்க போகலாம். தோசைக்கல் ஹீட்டானதும் கலக்கி வச்சிருக்க ஆம்லேட்டை ஊற்றணும். ஆம்லேட் ஒரு பக்கம் வந்ததும் மறுபக்கம் வேகக்கு மறிச்சு போடணும். மறிச்சு போட்டு வேக விடணும். ஆம்லேட் நல்லா வந்துச்சு. இதை இனி மாற்றி வைப்போம். நல்ல ஹெல்த்தியான ஆம்லேட் செஞ்சு முடிச்சாச்சு. வாங்க டேஸ்ட்டு பார்ப்போம். பார்த்தீங்களா, நல்லா வெந்திருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.